சூனியத்தால ஒரு மனிதருக்கு பாதிப்பு ஏற்படுத்த முடியாது, ஜின்கள் மனுஷனுடைய உடம்புல புக முடியாது அப்படிங்கிறத நம்ம குர்ஆன் hadess ஆதாரமா வச்சுதான் வந்து இதெல்லாம் நடக்காது அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஆனா ஸலஃபு மன்ஹஜை பின்பற்றக்கூடிய இமாம்கள் இதே குர்ஆன் வசனங்களை வச்சும் நபிமொழியை ஆதாரமா வச்சிருந்தா இந்த ஜின்கள் மனுஷனுடைய உடம்புல புகுறதாகவும் அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களே வந்து மனுஷனுடைய உடம்புல இருந்து எடுத்ததாகவும், உதாரணத்துக்கு அகமதுல வரக்கூடிய பதினேழாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி நாலாவது ஹதீஸை பயன்படுத்தி தான் சொல்றாங்க. அந்த ஹதீஸ்ல என்ன தகவல் வருது அப்படின்னு சொன்னா, ஒரு பெண்மணி அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வந்து என்னுடைய மகனுக்கு வந்து மனநிலை கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கு, அவனுக்கு என்னன்னு பாருங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த மகனை வந்து அல்லாஹ்வுடைய தூதர் கிட்ட வர வச்சு, ஆஹ் பிஸ்மில்லா, அல்லாஹ்வுடைய திருப்பெயரால நான் அல்லாஹ்வுடைய அடிமையா இருக்கிறேன், அல்லாஹ்வுடைய எதிரியே வெளியேறி விடு அப்படின்னு சொல்லி மூணு தடவை சொன்னதாகவும், அதற்கு பிறகு அவருக்கு அந்த பிரச்சனையிலிருந்து ரிலீஃப் கிடைச்சதாகவும் அப்படின்னு சொல்லி ஒரு ஹதீஸ்ல வருது. இன்னொரு ஹதீஸ்ல அதே பெண்மணியை சிறிது காலங்களுக்கு பிறகு பார்த்து உங்களுடைய மகன் எப்படி இருக்கிறாரு அப்படின்னு கேட்டதுக்கு, ஆஹ் என்னுடைய மகனுக்கு இப்போ பரவாயில்ல அல்ஹம்துலில்லாஹ் சரியாயிடுச்சு அப்படின்னு சொன்ன உடனே அதற்கு இரண்டு ஆடுகளையும் வெண்ணையும் கொடுத்தாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் வெண்ணையை வாங்கி வச்சுக்கிட்டு இரண்டு ஆடுகளை திருப்பி கொடுத்திருக்கிறாங்க. அதனால இதை ஆதாரமா வச்சு மனிதர்கள் உடம்புல ஜின்னு புக முடியும் அப்படின்னு சொல்லியும், அதை நம்ம வந்து சில திருமறை குர்ஆன் வசனங்களை வச்சு அதை வந்து ஓதி எடுக்க முடியும், அதற்கு அவர்கள் ஏதாவது அன்பளிப்பை கொடுத்தாங்கன்னு சொன்னா வாங்குறதுக்கும் அனுமதி இருக்கு அப்படின்னு சொல்லி ஸலஃபு இமாம்கள் வந்து அதை வியாபாரம் நோக்கில வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. இது சம்பந்தமான நம்மளுடைய நிலைப்பாடு என்னன்றது.
சரி, அதாவது சகோதரர் என்ன சொல்றாங்கன்னா, ஜின்களை பொறுத்தவரையில மனிதனுடைய உடல்ல மேலாடும், மனிதனுடைய உடலில் இறங்கும், இறங்கி பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்று சில ஸலஃபு கொள்கையை சார்ந்த இமாம்கள் சொல்வதாகவும் அதற்கு சில ஆதாரங்களை அவர்கள் முன்வைப்பதாகவும் சொல்றாங்க. இப்போ பொதுவாக இந்த ஜின்னை பற்றி நாம தெரிந்து கொண்டால்தான் ஜின்னுக்கு என்ன ஆற்றல் இருக்குது, ஜின்னுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டால்தான் இப்படியான ஆற்றலை அல்லாஹ் வழங்கி இருக்கிறானா என்பதையும் நாம புரிந்து கொள்ள முடியும். ஜின் என்பது மனிதனை போன்ற ஒரு இனமாக அல்லாஹ் படைத்த ஒரு இனம். மூன்று இனத்தை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல பேசுகிறான். ஒன்று மனிதன், இன்னொன்று மலக்குமார்கள், இன்னொன்று ஜின் இனம். இதுல மனிதன் களிமண்ணால் படைக்கப்பட்டிருக்கிறான், ஜின்கள் வந்து நெருப்பால் படைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று குர்ஆன் நமக்கு சொல்லுகிறது. இந்த ஜின் இனத்தை சார்ந்தவனாகத்தான் இப்லீஸ் saithan என்பவன் இந்த ஜின் இனத்துல உள்ளவனாகத்தான் இருக்கிறான். ஜின் என்பது ஒரு தனி படைப்பு. அந்த தனி படைப்பில் இருக்கக்கூடியவனாகத்தான் இப்லீஸும் அவனுடைய சந்ததிகளாக இருக்கின்ற ஷைத்தான்களும் இந்த ஜின் இனத்தை சார்ந்தவர்கள் தான் என்று குர்ஆன் நமக்கு தெளிவுபடுத்துகிறது.
இந்த ஜின் என்பது ஆற்றல் வகை வாய்ந்தது, பகுத்தறிவு வழங்கப்பட்டது. ஜின் என்பது ஒரு நாயை போன்று ஒரு விலங்கை போன்ற ஒரு பகுத்தறிவு வழங்கப்படாத ஒரு இனம் கிடையாது. ஜின்கள் பகுத்தறிவு வழங்கப்பட்ட ஒரு இனமாக இருக்கிறாங்க. அதனால்தான் அல்லாஹ் நரகவாசிகளை பற்றி பேசுகின்ற பொழுது லக்கது தரஅனா லி ஜஹன்னம கசீரும் மினல் ஜின்னி வல் இன்ஸ், ஜின்களிலிருந்தும் மனிதர்களிலிருந்தும் அதிகமானவர்களை நரகத்துக்காக நாம் தயாரித்திருக்கிறோம் என்று அல்லாஹ் பேசுகிறான். அப்ப நரகத்துக்காக அல்லாஹ் தயாரித்திருக்கக்கூடிய வகையில அவர்கள் சிந்தித்து எப்படி மனிதன் முடிவெடுக்கக்கூடியவனாக படைக்கப்பட்டிருக்கிறானோ, பகுத்தறிந்து முடிவெடுக்கக்கூடியவனாக படைக்கப்பட்டிருக்கிறானோ, அது போன்ற பகுத்தறிவு வழங்கப்பட்டவர்களாகத்தான் ஜின் இனத்தாரும் படைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று குர்ஆன் பேசுகிறது. அதே மாதிரி இந்த ஜின் இனத்தவர்கள் வலிமை வாய்ந்தவர்களாகவும் இருக்கிறாங்க. பலவீனமான நிலையிலே இல்லை, மனிதனை போன்ற ஒரு பலவீனமான ஒரு படைப்பாக ஜின் இனம் படைக்கப்படவில்லை. ஜின்களை பொறுத்தவரையில அவர்கள் பலமான நல்ல வலிமை வாய்ந்த படைப்பாக படைக்கப்படுறாங்க. அதை சுலைமான் நபி அவர்களுடைய வரலாறை நாம படிக்கும் பொழுது தெரிந்து கொள்ளலாம். சுலைமான் நபியினுடைய வரலாறுல ஜின்களை பற்றி பேசப்படுகிறது. ஏன்னா ஜின்களை அவர்களுக்கு சுலைமான் நபிக்கு அல்லாஹ் வசப்படுத்தி கொடுத்திருந்தான். அந்த ஜின்களுடைய ஆற்றல் எப்படின்னா, சுலைமான் நபி சபா நாட்டினுடைய அரசியினுடைய சிம்மாசனத்தை எடுத்துட்டு வர சொல்றாங்க. அந்த வேலையை பற்றி சொல்லும் பொழுது அங்க இஃப்ரீத்துங்கிற ஒரு ஜின் என்ன பண்ணுதுன்னா, அந்த ஜின் சுலைமான் நபிட்ட சொல்லுது, நீங்க உட்கார்ந்து எழுந்திருப்பதற்குள்ள நான் அந்த சிம்மாசனத்தை போய் எடுத்துட்டு வந்துடுறேன். ஊர் விட்டு ஊர் போய் ஒரு நாடு பக்கத்து நாட்டுக்கு போய் அரசியினுடைய சிம்மாசனத்தை நீங்க நாட்காலில உட்கார்ந்து எழுந்திருப்பதற்குள்ள நான் எடுத்துட்டு வந்துடுறேன். அப்ப இன்னொரு ஜின்னு அங்கிருந்த இன்னொரு ஜின்னு சொல்லுது, நாட்காலில உட்கார்றதா, நீங்க கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள நான் எடுத்துட்டு வந்துடுறேன் அப்படிங்கிறது. நீங்க கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள நான் எடுத்துட்டு வந்துடுறேன். இப்ப இந்த அளவுக்கு தூரமாக பயணிக்கக்கூடியதெல்லாம் ஜின்களுக்கு சர்வ சாதாரணமாக வேகமாக பயணிக்கக்கூடியதாக வலிமை வாய்ந்ததாக ஜின் இனங்கள் இருந்திருக்கிறது என்பதை இந்த செய்தியிலிருந்து நாம தெரிந்து கொள்ளலாம். அதே போல சுலைமான் நபிக்காக அந்த ஜின்கள் வந்து முத்து குளிப்பவைகளாகவும் பல பெரும் பெரும் கட்டடங்களை எழுப்பக்கூடியவைகளாகவும் பல வேலைகளை செய்யக்கூடியவைகளாகவும் இருந்திருக்கிறது. அப்ப வலிமை வாய்ந்த ஒரு படைப்பாக, பகுத்தறிவு வழங்கப்பட்ட ஒரு படைப்பாக இந்த ஜின்கள் இருக்கிறார்கள் என்பது நமக்கு இந்த குர்ஆன் வசனங்களிலிருந்து தெரியக்கூடிய ஒரு தகவல். இந்த ஜின்னுக்கு என்ன ஆற்றல் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான்? ஜின்னினத்துல உள்ளதுதான் ஷைத்தான். இப்ப இந்த ஷைத்தான், இந்த கெட்ட ஜின்கள் இருக்குல்ல, கெட்ட ஜின்கள் தான் ஷைத்தான்கள்ங்கிறோம். ஜின்கள்ல கெட்டவைகள் யாரோ, அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளாதவைகள் யாரோ. ஏன்னா ஜின்கள்ல நல்ல ஜின்கள் இருக்குது. அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்ட, குர்ஆனை செவிமடுக்கின்ற, குர்ஆனை பின்பற்றுகின்ற நல்ல ஜின்கள் இருக்கிறது. இதை சூரத்துல் ஜின்னிலேயே அல்லாஹ் பேசுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆன் ஓதுகின்ற பொழுது அந்த குர்ஆனை ஜின்கள் செவிமடுத்தது. செவிமடுத்து விட்டு அதில் இருக்கக்கூடிய உபதேசங்களையும் அறிவுரைகளையும் கொள்கைகளையும் பின்பற்றுவதாக சொன்னது என்று அந்த சூரத்துல் ஜின்னில் அல்லாஹ் பேசிக் கொண்டு வருகிறான். அப்ப நல்ல ஜின்கள், அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்ட ஜின்கள் இருக்கிறது.
கெட்ட ஜின்கள், அல்லாஹ்வை மறுக்கிற, அல்லாஹ்வுக்கு நன்றி மறந்து செயல்படுகிற இப்படியான ஜின்கள் இருக்கிறது. இந்த கெட்ட ஜின்கள் தான் ஷைத்தான்கள், இப்லீஸினுடைய வகைராக்கள். இப்லீஸ் தான் ஆதம் நபிக்கு கட்டுப்பட மறுத்தான். ஆதம் நபிக்கு சுஜூது செய்யுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது மலக்குமார்கள் பணிஞ்சிட்டாங்க. ஆனா இந்த இப்லீஸ் என்ன பண்றான்னா, அது எப்படி நான் பணிகிறது, அவர் களிமண்ணால படைக்கப்பட்டிருக்கிறார், நான் நெருப்பால படைக்கப்பட்டிருக்கிறேன்னு ஆணவத்தோடு அகம்பாவத்தோடு பேசி அல்லாஹ்வுடைய கட்டளை மீறுபவனாக ஆறான். அப்ப அல்லாஹ் வந்து நீ இன்னிலிருந்து விரட்டப்பட்டவன், உனக்கு இங்கே இடம் கிடையாது. அப்ப அல்லாஹ்ட்ட அவன் சவால் விடுறான், நான் உன்னுடைய இந்த ஆதமுடைய சந்ததிகளை, ஆதமை, மனிதர்களை நான் என்ன செய்வேன், வழிகெடுப்பேன், அவர்களுக்கு ஆசை வார்த்தை கூறுவேன், அவர்களுக்கு முன்னாலும் பின்னாலும் எல்லா திசைகளிலேயும் அமர்ந்து தீயவைகளை நோக்கி அவர்களை நான் அழைப்பேன் அப்படின்னு saithan சொல்றான். அப்ப அல்லாஹ் சொல்லக்கூடியது, என்னுடைய நல்லடியார்களை நீ ஒண்ணும் செய்ய முடியாது, என்னுடைய நல்லடியார்களை ஒண்ணும் செய்ய முடியாது. கெட்டவர்கள் யாரோ தீயவர்கள் யாரோ அவர்களுக்கு நீ ஆசை வார்த்தை கூறி அவர்களை என்ன செய்யலாம், நீ வழிகெடுக்கலாம். நீ அவகாசம் வழங்கப்பட்டவன். ஃபைன்னக்க மினல் முன்தரி, நீ அவகாசம் வழங்கப்பட்டவர்களில் ஒருவனாக இருக்கிறாய். உனக்கு அவகாசம் தரேன், எது வர, மறுமை நாள் வரை உனக்கு அவகாசம். உன்னால யாரை யாரையெல்லாம் வழிகெடுக்க முடியுதோ வழிகெடுத்துக்க, உனக்கு வேற ஒன்னும் ஆற்றலாம் கிடையாது. ஆசை வார்த்தை கூற முடியும். இப்படியான ஒரு ஆற்றலை கொடுத்து அல்லாஹ் என்ன செய்யறான், அவர்களை விரட்டுறான். இந்த ஷைத்தானை என்ன செய்யறான், விரட்டுறான். மறுமை நாள்ல saithan என்ன பண்ணுவானா, வருவான். மனிதர்கள் எல்லாம் ஒன்று திரட்டப்படும் பொழுது தீயவர்கள் கெட்டவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்களா, அவங்க வந்து saithan தான் எங்களை வழிகெடுத்துட்டான், நாங்க வந்து ஒண்ணும் செய்யல, அவன் தான் எங்களை கூப்பிட்டான், இப்படிலாம் வந்து saithan மேல பழியை போடும் பொழுது அப்ப ஷைத்தானே சொல்லுவானா, ஒமா கானலி அலைக்கும் மின் சுல்தான், உங்க மீது எனக்கு எந்த அதிகாரமும் இல்லையே, இல்லா அன் தஅவுத்துக்கும் ஃபஸ்தஜப்தும் லி, உங்களை நான் அழைத்தேன், எனக்கு நீங்க பதில் சொன்னீங்க, இதை தாண்டி எனக்கு உங்கள் மீது வேறு எந்த அதிகாரமும் கிடையாது. நான் உங்களை என்ன கையை பிடிச்சி இழுத்து கூட்டு வந்தேனா, உங்களை வந்து நான் நான் பிடிச்சி தள்ளுனா, நான் எனக்கு அந்த அதிகாரம்லாம் கிடையாது. ஆசை வார்த்தையை போட முடியும், கெட்டதை நல்லது மாதிரி உங்களுக்கு அலங்கரிச்சு கூப்பிட முடியும். இப்படி கூப்பிட்டேன், நீங்களா வந்துவிட்டு ஏன் மேல எப்படி பழி போடுறீங்க, என்ன ஏன் திட்டுறீங்க? saithan கேட்பானா, என்ன ஏன் திட்டுறீங்க? ஃபலூமு அன்ஃபுசக்கும், உங்களை நீங்களே திட்டீங்க. நீ நான் கூப்பிட்ட உடனே உங்க அறிவு எங்க போனுச்சு? இஹ்லாஸானவங்க நல்லடியார்கள் நான் கூப்பிடும் பொழுது வராம பாவத்துல விழாம இருந்தாங்கல்ல, நான் என்ன உங்க கையை பிடிச்சி இழுத்து கூட்டு வர அதிகாரம் எனக்கு இருக்குதா? பாவத்துல பிடிச்சு தள்ளக்கூடிய அதிகாரம் எனக்கு இருக்குதா? அதெல்லாம் எனக்கு கிடையாது. கெட்டதை நல்லதை போல சொல்லக்கூடிய, அலங்கரித்து காட்டக்கூடிய அழைப்பு தான் எனக்கு. நான் உங்களுக்கு வந்து தீமை அலங்கரிச்சு காட்டுவேன், அதுதான் எனக்குள்ள அதிகாரம் என்று ஷைத்தானே மறுமையில என்ன செய்வானா சொல்வான். அப்ப ஷைத்தானே தனக்குள்ள மனிதர்களின் மீது தனக்குள்ள அதிகாரமாக எதை சொல்றான்? தீமையை நன்மை மாதிரி அலங்கரிச்சு காட்ட முடியும், கெட்டதுக்கு அழைக்க முடியும். இதுதான் ஷைத்தானுக்கான அதிகாரமே தவிர மனிதர்களின் மீது மேலாடுவது, மனிதர்களுடைய உடம்புல பூர்றதெல்லாம் ஷைத்தானுடைய அதிகாரம் இல்லை என்பதை இந்த வசனத்திலிருந்து நாம தெரிந்து கொள்ளலாம். இப்போ மற்ற செய்திகளுக்கு வருவோம். இப்போ இந்த ஜின்னு வந்து என்ன செய்யுமா? மனிதனுடைய உடம்புல போயிடும், உடம்புல போயிட்டு மனிதனை வந்து பைத்தியமாக்கிடும், முடக்கிடும், இப்படி எல்லாம் என்ன பண்றாங்க சொல்றாங்க. இதுக்கு என்ன ஆதாரம்? அதுக்கு சில ஆதாரங்கள் சகோதரர் குறிப்பிட்டாங்கல்ல, இது மாதிரியான சில ஆதாரங்களை முன்வைப்பாங்க. அதுக்கு ரெண்டாவது வருவோம். முதல்ல இப்ப saithan ஒரு ஜின்னு மனிதனுடைய உடம்புல பூந்து பைத்தியமாக்குது அப்படின்னா நஷ்டம் யாரு? ஜின்னு என்ன பண்ணிடுச்சு? ஒரு மனிதனுடைய உடம்புல பூந்துடுச்சு, பூந்து மனுஷனை பைத்தியமாக்கிடுச்சு. இப்ப நஷ்டம் யாருக்கு? அந்த ஜின்னுக்கு தான் நஷ்டம், அந்த ஷைத்தானுக்கு தான் நஷ்டம். ஏன்? saithan அல்லாஹ்கிட்ட சவால் விட்டது என்ன? நரகவாதிகளாக உன் அடியார்களை நான் மாத்துவேன், பாவத்துல தள்ளுவேன், அவர்களை வழிகெடுப்பேன், வழிகேட்டுல வீழ்த்துவேன். இதான் அல்லாஹ்கிட்ட ஜின்னு saithan சொல்லிவிட்டு வந்தது. பைத்தியமாக்கிட்டா பைத்தியத்துக்கு பாவம் பதியப்படுமா? அல்லாஹ்விடத்துல பைத்தியத்துக்கு பாவம் பதியப்படுமா? குழந்தைக்கு பாவம் பதியப்படாது. குழந்தை இருக்குதுல்ல, குழந்தை இருக்கு, அந்த குழந்தைக்கு நன்மை தீமைன்னு ஏதாவது இருக்குதா? ஒண்ணுமே கிடையாது. ருஃபிஅத்தில் கலாம், பேனாக்கள் உயர்த்தப்பட்டு விட்டதுன்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. பேனாக்கள் உயர்த்தப்பட்டு விட்டது, அவர்களுக்கு நன்மை தீமை பதியப்படாது. அது போலத்தான் ஒரு குழந்தையை, ஒரு பைத்தியத்துக்கும் மனநோய் ஏற்பட்டவர்களுக்கும் மனநல பாதிப்பு ஏற்பட்டவர்களுக்கும், ஒருத்தர் பைத்தியமா இருக்கிறார், அந்த பைத்தியத்துக்கு நன்மை தீமைன்னு ஏதாவது உண்டா? அவருக்கு எதுவுமே கிடையாது. மனநோயாளிக்கு, மனநல பாதிக்கப்பட்டவருக்கு, பைத்தியமாக இருக்கக்கூடியவர்களுக்கு நன்மை தீமைங்கிறது எதுவுமே பதியப்படாது. அவர்களை விட்டு பேனா உயர்த்தப்பட்டு விட்டதுன்னு சொல்ல சொல்றாங்க. அப்ப நரகத்துக்கு தள்ளுறது தான் என் வேலைன்னு அல்லாட்ட சொல்லிட்டு வந்த ஜின்னு சைத்தானு மனுஷ உடம்புல பூந்து அந்த வாய்ப்பை இல்லாமலாக்குற பைத்தியம் ஆக்குமா? முதல்ல பைத்தியம் ஆக்கிட்டா தான் தீமையே எழுதப்படாத. சைத்தானுடைய நோக்கமே இவனுக்கு நிறைய தீமை எழுதப்படணும், இவன் போய் நரகத்துல விழணும், இவன் வழிகேட்டுல விழணும், இதான் சைத்தானுடைய நோக்கம். பைத்தியமாக்கிட்டா அங்க எழுதவே படாத. அப்ப இது சைத்தானுடைய வேலை கிடையாது. இந்த அதிகாரமும் சைத்தானுக்கு என்ன செய்யப்படல, வழங்கப்படவில்லை. அர்த்தமே இல்லாத ஒரு வாதமாகத்தான் இந்த jingal வந்து மனிதன் உடம்புக்குள்ள போவோம், saithan மனிதன் உடம்புக்குள்ள போவான், பைத்தியமாக்குவான், லூசாக்குவான் என்று சொல்வது அர்த்தமற்ற ஒரு வாதமாகத்தான் இருக்கிறது என்பதை இதிலிருந்து அறிந்து கொள்ளலாம். சரி, அப்ப இவர்கள் சொல்லக்கூடிய ஆதாரங்கள் என்ன சொல்லுது, அதையும் நாம சேர்த்து பார்க்கணும். இப்ப சகோதரர் ஒரு ஆதாரத்தை சொன்னாங்க. என்ன ஆதாரம்? இப்போ ஒரு பெண்மணி ரசூல்லாட்ட வந்தாங்க, வந்து தன்னுடைய குழந்தையை காட்டினாங்க. அந்த குழந்தைக்கு மனநோய், மனநல பாதிப்பு ஏற்பட்டுருச்சு.
உடனே அல்லாஹுடைய தூதர் அவர்கள் குருச்சி அது அல்லா, அல்லாஹுடைய எதிரியே வெளியே போ அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு வருது. பொதுவாக இது மார்க்கத்தினுடைய அடிப்படையை தெரியாததுனால்தான் செய்திக்கு இப்படியான அர்த்தத்தை, இது வந்து உள்ள saithan இருந்தான் அதனாலதான் ரசூல்லா விரட்டினாங்க அப்படின்னு மார்க்கத்தினுடைய அடிப்படையை சரியாக புரியாததினால்தான் இப்படியான அர்த்தத்தை வைக்கிறாங்க. பொதுவாக எந்த ஒரு ஆதாரமாக இருந்தாலும் சரி, குர்ஆன் வசனமாக இருந்தாலும் ஹதீஸ்களாக இருந்தாலும், அதற்கு நாம் அர்த்தத்தை கொடுக்கின்ற பொழுது, பொருளை கொடுக்கின்ற பொழுது அந்த அர்த்தம் ஒட்டுமொத்த இஸ்லாத்தினுடைய அடிப்படைக்கும் குர்ஆனுடைய அடிப்படைக்கும் முரணில்லாத வகையில இருக்கணும். அதான் ஒரு அர்த்தத்தை கொடுக்கக்கூடியவர்கள் கவனிக்க வேண்டிய, ஒரு ஆலிம்கள் கவனிக்க வேண்டிய விஷயமே அதான். இப்ப உதாரணத்துக்கு இணை வைப்பாளர், அதாவது தர்காவாதிகள் இருக்கிறாங்கல்ல, அவங்களுடைய கொள்கையில ஒண்ணு அத்வைத கொள்கை, அதாவது வஹதத்துல் உஜூத் அப்படிம்பாங்க. வஹதத்துல் உஜூத்னா எல்லா இடத்துலயும் அல்லாஹ் இருக்கிறான், தூண்லையும் இருக்கிறான் துரும்புலையும் இருக்கிறாங்கம்பாங்கல்ல, அது மாதிரி அல்லாஹ் அர்ஷில இருக்கிறான்னு குர்ஆன் பேசுது. ஆனா அவங்க என்ன சொல்லுவாங்க, தூண்லையும் இருக்கிறான் துரும்புலையும் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு எங்க கொண்டு வந்து அதை முடிச்சு போடுவாங்கன்னா, நல்லடியார்களுடைய கை அல்லாஹ்வுடைய கை, நல்லடியார்கள்ட்ட அல்லாஹ் இருக்கிறான், இப்படி என்ன பண்ணுவாங்க, முடிச்சு போடுவாங்க. இதுக்கு ஒரு ஆதாரத்தை காட்டுவாங்க. என்ன ஆதாரத்தை காட்டுவாங்கன்னா, குர்ஆன்ல பத்ர் போர்க்களம் சம்பந்தமாக சூரத்துல் அன்ஃபால்ல இடம்பெறக்கூடிய வசனம். அதுல அல்லாஹ் சொல்றான், எதிரிகளை நோக்கி பொடி கற்கள் எரியப்பட்டது. ரசுல்லாவா அல்லாஹ் எரிய சொல்றான். இப்ப ரசுல்லா எரிஞ்சா, இப்ப ரசுல்லா நம்மளை மாதிரி மனிதர் தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கல்லை தூக்கி எரிஞ்சா எவ்வளவு தூரம் போகும் கல்லு? நம்ம எரிஞ்சா எவ்வளவு தூரம் போவோமோ அதே போன்றுதான் போகும். நபிகள் நாயகம் உடல் அளவிலே வலிமையிலே அதிகமாக இருந்ததுனால கொஞ்சம் கூட போகும். ஆனால் அந்த கல்லெல்லாம் போய் எதிரிகளை அடிச்சு துவம்சம் பண்ணுது. எரியக்கூடிய கல்லு எதிரிகள் அடிச்சு காலி பண்ணுது. அப்ப அல்லாஹ் சொல்றான், வமா ரமைத்த இது ரமைத்த வலா கிண்ணல்லாஹ ரமா. நீங்க எரிஞ்சிங்களே, அப்ப நீங்க எரியல, அல்லாஹ் எரிஞ்சான். நீங்க எரிஞ்ச நேரத்துல யார் எரியல? நீங்க எரியல, அல்லாஹ் எரிஞ்சான் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வசனத்தை வச்சுட்டு பாத்தீங்களா, ரசுல்லாவுடைய கை யாருடைய கை? அல்லாஹ்வுடைய கைன்னு விட்டு முடிச்சு போட்டாங்க. இது யார் செஞ்சது? குர்ஆனுடைய அடிப்படையை தெரியாம இணை வைப்பாளர்கள் இப்படி செஞ்சாங்க. இப்படியான வாதத்தை வைக்கும் பொழுது இன்னைக்கு சூனியத்தையும் ஜின்களையும் நம்பிக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, இவங்க சொன்ன பதில் என்ன தெரியுமா? நாமளும் அந்த பதில் தான் சொல்றோம், அவங்களும் அன்னைக்கு சொன்ன பதில் என்ன தெரியுமா? இப்படி பொருள் வைக்க கூடாது, ஏன்னா குர்ஆனுக்கு குர்ஆனுக்கு முரணாக அர்த்தம் செய்யக்கூடாது, குர்ஆன் சொல்லக்கூடிய அடிப்படைக்கு முரணாக அர்த்தம் செய்யக்கூடாது. அல்லாஹ் எரிஞ்சான்னா அல்லாஹுடைய உதவி அந்த கல்லுல வந்துச்சு, அல்லாஹுடைய உதவி அங்கே தாக்குனுச்சு தானே தவிர அல்லாஹ்வுடைய கையும் ரசூலுல்லாஹ்வுடைய கையும் ஒண்ணுதான் இப்படி விளங்க கூடாதுன்னு சொன்னவங்க இன்னைக்கு எப்படி குர்ஆனுக்கும் ஜின்களை பற்றி மார்க்கம் சொல்லி தருகிற அடிப்படைக்கு முரணாக ரசூலா வெளியே போன்னு சொல்லிட்டாங்கல்ல, அப்ப உள்ள யார் இருந்தது? saithan இருந்தான். saithan மனிதன் உடலுக்குள்ள இறங்கி பாதிப்பை ஏற்படுத்துவான்னு மார்க்கத்தினுடைய அடிப்படைகளை கவனிக்காம பொருள் செய்யறதை பார்க்கிறோம்.
அப்ப மார்க்கத்தினுடைய அடிப்படையை பத்தி நாம ஏற்கனவே சொன்னோம். ஜின்னு என்றால் அதுக்கு என்ன ஆற்றல், ஷைத்தானுக்கு இருக்கிற ஆற்றல் என்ன? வழிகெடுப்பது மட்டும்தான் ஷைத்தானுடைய ஆற்றல். ஆசை வார்த்தை போடுவது மட்டும்தான் ஷைத்தானுடைய ஆற்றலை தவிர ஒரு மனிதனுடைய உடம்புல இறங்கி பைத்தியமாக்குகிற ஆற்றல் ஷைத்தானு கிடையாது. அப்படி பைத்தியமாக்குவது ஷைத்தானுடைய ஆற்றல் நம்புவதாக இருந்தால் அது அர்த்தமற்ற வாதம். ஏன்னா பைத்தியத்திற்கு பாவமே எழுதப்படாது, நன்மை தீமை எழுதப்படாது. பாவம் எழுதப்படாத ஒரு பாதிப்பை மனிதனுக்கு ஏற்படுத்துவது ஷைத்தானுக்கே ஏற்படுகிற நஷ்டம் தான். ஏன்னா அவன் சொல்லிட்டு வந்ததே இவங்களை நரகத்துல சேர்ப்பந்தாண்டு. அப்ப நரகத்துல சேர்க்கக்கூடிய காரியமாக இது இருக்காது. அப்ப இது ஒரு அர்த்தமற்ற வாதமாக இருக்குன்னு பார்த்தோம். அப்ப இதையெல்லாம் கவனிக்கிற பொழுது இந்த ரசூலுல்லாஹுடைய செய்தி இதை பற்றி பேசல. அப்ப எதை பற்றி பேசுது? பொதுவாக தீய காரியங்கள் இருக்குதுல, கெட்ட விஷயங்கள், கெட்ட விஷயங்களுக்கும் கெட்ட மனிதர்களுக்கும் ஷைத்தானோடு தொடர்பு படுத்தி மார்க்கத்துல பேசப்படும். அதுக்கு ஒரு உதாரணம் என்னன்னா, ஒரு ரெண்டு செய்தியை மட்டும் உதாரணமா சொல்லுவோம். ஐயூப் நபிக்கு நோய்வாய்ப்பட்டாங்கல்ல, ஐயூப் நபி நோய்வாய்ப்பட்டாங்க. அதை பற்றி குர்ஆன் ரெண்டு இடத்துல பேசுது. ஒரு இடத்துல பேசும் பொழுது மஸ்ஸனி துர், எனக்கு என் உடம்புல தீங்கு ஏற்பட்டுருச்சு, நோய்வாய் ஏற்பட்டுருச்சு, தீங்கு ஏற்பட்டுருச்சுங்கிறாங்க. அதே ஐயூப் நபி பேசக்கூடிய வார்த்தையை இன்னொரு இடத்துல அல்லாஹ் பதிவு செய்யும் பொழுது அன்னி மஸ்ஸனிய saithan, saithan என்னை தீண்டி விட்டான் அப்படிங்கிறாங்க. அப்ப நோயை பற்றி, நோய்ங்கிறது ஒரு கெட்ட விஷயம், நோய்ங்கிறது நல்லதா? நோய்ங்கிறது நல்லது இல்லை, கெட்டது. அப்ப கெட்டதை பற்றி பேசும் பொழுது அதை ஷைத்தானோடு தொடர்பு படுத்துகிற ஒரு நிலை என்பது குர்ஆனிலே அரபு மொழியிலே இருக்கக்கூடிய ஒரு பழக்கம். அந்த அடிப்படையில தான் ஐயூப் நபியை பற்றி அல்லாஹ் பேசுகின்ற பொழுது ஐயூப் நபிக்கு நோய் ஏற்பட்டுச்சு, அதை அல்லாஹ் ஒரு இடத்துல பதிவு செய்யும் பொழுது லுர்ரு, எனக்கு தீங்கு ஏற்பட்டுச்சு, தீங்கு என்னை தீண்டி விட்டதுன்னு பதிவு செய்யறான். அதே விஷயத்தை இன்னொரு இடத்துல பதிவு செய்யும் பொழுது saithan என்னை தீண்டி விட்டான்னு பதிவு செய்கிறான். அப்ப இந்த ரெண்டுத்துக்கும் எப்படி சேர்த்து புரிஞ்சுக்குவோம்? கெட்ட விஷயமாக இருக்கிற நோயை ஷைத்தானோடு தொடர்பு படுத்துகிற வழக்கம் இருக்குது. அப்ப நோயை saithan நோயை ஏற்படுத்துவானா? saithan வந்து நமக்கு வந்து காய்ச்சல் ஏற்படுத்துவான், ஹார்ட் அட்டாக் ஏற்படுத்துவான், இப்படி சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. பொதுவாக நோயே ஒரு கெட்ட விஷயம். கெட்ட விஷயத்தை பொறுத்தவரையிலே அல்லாஹ்வோடு இணைக்காமல், அது நோய் யார்கிட்ட வருது? அல்லாஹ்விடத்திலிருந்து வருது. இப்ராஹிம் நபி சொன்னாங்க, இதா மரில்து ஃபஹுவ யஷ்ஃபீன், நான் நோய் ஊற்றி விட்டால் அவனே எனக்கு நிவாரணம் தருகிறான். நோய் நம்முடைய நிவாரணம் எல்லாமே யார்கிட்டிருந்து வரக்கூடியதான்? அல்லாஹ்விடத்திலிருந்து வரக்கூடியதான். அப்ப அந்த அல்லாஹ்விடத்திலிருந்து நோய் வந்தாலும் நல்ல விஷயத்தை அல்லாஹ்வோடு இணைத்து விட்டு கெட்ட விஷயங்களை மரியாதை நிமித்தமாக அல்லாஹ்வோடு இணைக்காமல் ஷைத்தானோடு இணைத்து பேசுகிற வழக்கம் மார்க்கத்துல குர்ஆன் hadessல அரபு மொழியில இருக்குது. அந்த அடிப்படையில தான் ஐயூப் நபி நோயை பற்றி பேசும் பொழுது saithan என்னை தீண்டி விட்டான். saithan தீண்டிட்டான்னா ஷைத்தானால் நோய் வந்ததுங்கிற அர்த்தம் கிடையாது. நோய் எனக்கு வந்துடுச்சு, அந்த நோயை பத்தி பேசும் பொழுது எப்படி அவர் பேசுறாங்க? saithan என்னை தீண்டிட்டான் அப்படின்னு பேசுறாங்க. நோயை ஷைத்தானோடு இணைப்பது. அதே மாதிரி இப்ப தொழுதுகிட்டு இருக்கிறோம். தொழுதுகிட்டு இருக்கும் பொழுது ஒருத்தர் குறுக்குல போறார். என்ன சட்டம்? ஒருத்தர் குறுக்குல போனார்னா அவரை தடுங்கிறாங்க ரசூலுல்லாஹ். ஒருத்தர் குறுக்குல போறார்ல, அவரை தடுங்க. மீறி அவர் முண்டிக்கிட்டு போறார், சண்டை இடுங்கிறாங்க. தொழுகையில நீங்க இருந்தாலும் அவரை சண்டையிட்டு தடுத்து நிறுத்துங்க. இப்ப அவர் முண்டிக்கிட்டு போனாலும் தடுத்து ரொம்ப எவ்வளவு தடுக்க முடியுமோ தடுத்துருங்க. அதையும் மீறி அவர் போனார்னா அவர் saithan அப்படிங்கிறாங்க. அவர் யாரு? saithan. அவர் என்ன ஷைத்தானா? ஷைத்தானா கண்ணுக்கே தெரிய மாட்டாரே. அப்ப குறுக்குல போவது என்பது, தொழுகைக்கு குறுக்கே செல்வது என்பது ஒரு கெட்ட விஷயம், ஒரு பாவமான விஷயம். அது ஒரு மனிதர் செய்யும் பொழுது அவரை யாரோடு தொடர்புபடுத்தி பேசுறாங்க? ஷைத்தானோடு தொடர்புபடுத்தி பேசுறாங்க. இப்படி ஒரு கெட்ட மனிதனாக இருந்தாலும் கெட்ட விஷயமாக இருந்தாலும் அதை ஷைத்தானோடு தொடர்பு படுத்தி பேசக்கூடிய வளமை மார்க்கத்தில் இருக்கிறது. அப்போ ஒரு குழந்தைக்கு ஒரு மன பாதிப்பு இருக்குதுன்னா அதை ரசூலுல்லாஹ் எப்படி சொல்றாங்க? உஹ்ருஜி அதுவல்லா, அல்லாஹுடைய எதிரியே வெளியேறு அப்படின்னு சொல்றாங்கல்ல. உண்மையிலேயே ஜின்னு saithan உள்ள உட்கார்ந்துகிட்டு பைத்தியமாக்கிடுச்சுன்னு இல்ல, அந்த பைத்தியம் என்கின்ற மனநோய் கெட்ட விஷயம். அதை ரசூலுல்லாஹ் நீக்குவதற்கு யாரோடு தொடர்புபடுத்துறாங்க? பைத்தியம்ங்கிறது கெட்ட விஷயம். அந்த கெட்ட விஷயத்தை யாரோடு தொடர்புபடுத்தி பேசுறாங்க? ஷைத்தானோடு தொடர்புபடுத்தி பேசுறாங்க. ஷைத்தானே ஏற்படுத்திட்டாங்கிறது அர்த்தம் கிடையாது. saithan உள்ள உட்கார்ந்து இருக்கிறான்னு அர்த்தம் கிடையாது. உடம்புக்குள்ள saithan உட்கார்ந்து இருக்கிறான், அவன் உட்கார்ந்து மூளையை குழப்பி விட்டுட்டான், இப்படி அர்த்தம் கிடையாது. ஒரு கெட்ட விஷயத்தை saithan என்று பேசுவது, நோய் saithan, கெட்ட மனிதன் saithan, இப்படி ஒரு விஷயத்தையும் கெட்ட விஷயத்தையும் கெட்ட மனிதர்களையும் saithan என்று பேசுகின்ற வளமையின் அடிப்படையில தான் ரசூலுல்லாஹ் அந்த மனித அந்த குழந்தையை பார்த்து உஹ்ருஜ அதுவல்லா, அல்லாஹுடைய எதிரியே வெளியேறுன்னு சொன்னாங்க என்பதை நாம இப்படி புரிந்தால் மட்டும்தான், நாம ஏற்கனவே சொன்னோம்ல மார்க்கத்தினுடைய ஜின்னை பற்றி அடிப்படை, இதற்கெல்லாம் முரணில்லாத வகையில் இருக்கும். இல்லைன்னா என்னாகும்? குர்ஆன் வசனத்தை ஒன்னோடு ஒண்ணு மோத விடக்கூடிய நிலை ஏற்படும். அப்படி மோத விடக்கூடாது. குர்ஆன் வசனத்துக்கு முரணில்லாத வகையில தான் புரிய வேண்டும் என்பதை இது காட்டுகிறது. இதே மாதிரி இன்னொரு குர்ஆன் வசனத்தையும் இப்ப சகோதரர் ஒரு ஆதாரத்தை குறிப்பிட்டாலும் இது தொடர்பாக இருக்கக்கூடிய மேலதிக தகவலை நாம தெரிஞ்சுக்கிட்டாதான் இது தொடர்பான குழப்பத்தில் நாம விழாம இருக்க முடியும். இன்னொரு வசனத்தை ஆதாரமா காட்டுவாங்க. என்ன வசனம் அப்படின்னா, மறுமை நாள்ல வட்டி வாங்கியவர்கள் எழுப்பப்படுவதை பற்றி பேசக்கூடிய வசனம். அதுல அல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னா, யகூமு இல்லா கமா யத்தஹப்பத்துஹு saithan, saithan தீண்டியவனை போன்றே தவிர அவர்கள் எழுப்பப்பட மாட்டார்கள், எழமாட்டார்கள். மறுமையில வட்டி வாங்கியவங்க எழுப்பப்படுவாங்க அல்லாஹ்வால. அவங்க எப்படி எழுப்பப்படுவாங்கன்னா saithan தீண்டியவனை போன்றே தவிர. அதை எப்படி கொண்டு வராங்க? saithan தீண்டியதுன்னா பைத்தியமா மறுமை நாள்ல எழுப்பப்படுவான். அப்ப பைத்தியமா எழுப்பப்படுறத அல்லாஹ் ஷைத்தானோடு தொடர்பு படுத்தி சொல்றான்னா, saithan அப்ப பைத்தியம் ஆக்கிடுவான்ல, saithan அப்ப மூளையை குழப்பிடுவான்ல, ஒரு மனிதனுடைய உடம்புல இறங்கி பைத்தியமாக்கி அவனை வந்து தள்ளிடுவான்ல, வீழ்த்திடுவான்ல, இப்படி நம்புறாங்க. இதே கேள்வி நம்ம ஏற்கனவே கேட்டோம்ல, அதே கேள்வி இந்த வசனத்துக்கு பொருந்தும். பைத்தியமாக்குறதுனால ஷைத்தானுக்கு என்ன பிரயோஜனம்?
பைத்தியமாக்குனா அவன் சவால்ல தோத்துறான்னு அர்த்தம். அல்லாட்ட சவால் விட்டுட்டு வந்தான்ல, நான் அவர்களை வழிகெடுப்பேன், நரகத்துல தள்ளுவேன்னு, அதுல அவன் தோத்து போயிடுறான். அது அவனுக்கு தேவையே இல்லாத விஷயம், அது அவனுக்கு எகென்ஸ்டான எதிரான விஷயம். ஏன்னா பைத்தியமாயிட்டா பாவம் பதியப்படாது, பாவம் பதியப்படாது. இவனை வந்து நான் காப்பாத்துறேன்னா saithan காப்பாத்துவான். பைத்தியமாகிட்டா ஒரு மனிதரை காப்பாத்துறான்னு அர்த்தம். saithan அப்படி காப்பாத்தவ செய்வான்? அப்ப அர்த்தமே இல்லாமல் இந்த மார்க்க வசனங்களையும் ஹதீசுகளையும் எப்படி புரிந்து கொள்வது என்று தெரியாமல் இப்படி அடிப்படைக்கு முரணாக புரிந்து கொள்வதை பார்க்கிறோம். பைத்தியத்தை போல அவர்கள் எழுப்பப்படுவார்கள். பைத்தியம் என்பது ஒரு கெட்ட விஷயம், அதனால் அது ஏதோ யாரோடு தொடர்புபடுத்தப்படுகிறது, saithan என்று தொடர்புபடுத்தி பேசப்படுகிறது தவிர saithan உடம்புக்குள் இறங்கி பைத்தியமாக்குவான் என்பது இல்லை. அந்த அதிகாரம், அந்த ஆற்றல் சைத்தானுக்கு கிடையாது என்பதை என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும்.
الله أكبر الله أكبر.